நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. நாற்பத்தி அஞ்சு வருஷ பழமையான கோவிலா? கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இங்கே முருகனை கும்பிட்டாரா? ஆமாங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நம்ம அறந்தாங்கியில் வடகரையில் இருக்க முருகன் கோவில் தான் அது. வடகரை வள்ளி தேவசேனா ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதாம் ஆண்டு சேவற்கொடியோன் சபையின் கௌரவ பாதுகாவலராக இருந்த அருள்மொழியாளர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளால் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. நீங்கள் இதில் பார்க்கும்போதே தெரியும், ஏற்கனவே ஒரு திருமணம் முடிந்து அடுத்த திருமணம் நடக்க தயாராக உள்ளதுன்னு. இந்த கோவிலில் லட்சக்கணக்கான கல்யாணங்கள் நடந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண தடை நீங்கணும் அப்படின்னு வேண்டினவங்க எல்லாருக்கும் இங்கே கல்யாணம் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து ஒரு சிறந்த முருக பக்தர்னு எல்லாருக்கும் தெரியும். சுவாமிகளும் சேவற்கொடியோன் சபையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த கோயிலை ரொம்ப பிரசித்த பெற்ற கோயிலாக அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இந்த கோவிலோட மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இதை பார்த்தா பழமையான கோவில் மாதிரியே தெரியலை, பார்க்கவே புது கோயில் மாதிரி தான் புதுப்பிச்சிருக்காங்க. இங்கே நடக்கிற வைகாசி விசாகம் திருக்கார்த்திகை தீப திருநாள்லாம் மக்கள் கூட்டம் வளைந்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி தேவசேனையோட திருமண கோலத்தில் முருகன் மூலவராக இருக்கிறதுனால இங்கே சுபகாரியங்கள் கைகூடும், நினைச்ச காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வள்ளிக்கு அரோகரா, தெய்வானைக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா.